ஹலோ சிட்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் பாத்தீங்கன்னா, எங்க பார்த்தாலும் ஷோல்டரை தூக்கிட்டு சொல்ற டைலாக், புஷ்பானா ஃபயர் இல்லடா வைல்டு ஃபயர். ஆமா, pushpa two படத்தை பத்தி தான் பேச போறோம். இந்த படத்தோட ஹீரோ பாத்தீங்கன்னா பார்ட் ஒன்ல நடிச்ச அதே அல்லு அர்ஜுன் தான். ஆக்ஷன் அல்லு அர்ஜுன் கூட அதே கிரிஞ்ச் ஓவர்லோடட், இல்ல இல்ல கியூட்னஸ் ஓவர்லோடட் rashmikamandanna தான். அப்புறம் ஃபஹத் ஃபாசில் அண்ட் சுனில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்காங்க சுகுமார். புஷ்பா ஒன் ரிலீஸ் ஆனதே பெரிய விஷயம் தான். ஏன்னா நிறைய ப்ராப்ளம் தான், பல நெகட்டிவ்ஸ பாத்துருச்சு. புஷ்பா ஒன்னை விட pushpa two mass மசாலாவா மூவியா இருக்கு. இந்த படத்துல ரசிக்கிற மாதிரியான சீன்ஸ் அப்படின்னு சொன்னா இன்டர்வல் முன்னாடி இருக்க சாரி கேட்கிற சீன், போலீஸ் சீன், அதுக்கப்புறமா சிஎம் சீன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது இந்த சீன்ஸ் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னே இருந்தது. அப்புறம் ஒரு ஃபன்னா ஒரு விஷயம் இருக்கு இந்த படத்துல, என்ன தெரியுமா? வில்லன் சூசைட் பண்ணிக்கிற மாதிரியான சீன்ஸ்ல இங்க வந்திருக்கு. இதெல்லாம் பாக்குறப்ப கொஞ்சம் நம்மளுக்கே ஓவர் கிரிஞ்சினஸா தான் இருக்கும். ஆக மொத்தம் இந்த படம் கிரிஞ்சினஸ் ஓவர்லோடட் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். லாஸ்டா பார்க்க போனா இதுல ஜப்பான் ஃபைட் ஒண்ணு வச்சு இந்த படத்துல யாரும் அவ்வளவு அதிகமா ஒர்க் பண்ண மாதிரி தெரியல. ஃபுல் அண்ட் ஃபுல் அல்லு அர்ஜுன் தான் தூக்கி சாப்பிட்டுருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் இந்த படத்துல சாம் சிஎஸ் பிஜிஎம் ஸ்கோர் சூப்பரா பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா ஸ்டண்ட், பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி இதெல்லாம் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. பார்ட் ஒன்ல கம்பேர் பண்றப்போ இந்த படத்துல பிஜிஎம் ஸ்கோர் கொஞ்சம் கம்மி தான். இது நார்த் சைட்ல சும்மா பெரிய ஹிட் கொடுத்து தெறிக்க விட்டுருக்கு. நிறைய வில்லன்ஸ் இருந்தாலும் இந்த படத்துல அல்லு அர்ஜுனா டிஃபெண்ட் பண்ற மாதிரி எதுவுமே எனக்கு தெரியல. எவ்வளோ வில்லன்ஸை வச்சுக்கிட்டு ஹீரோக்கு ஒரு வேல்யூவே இல்லாம பண்ணிட்டாங்க. இந்த படத்துல நிறைய லாஜிக், ஆக மொத்தம் இந்த மூவில சுத்தமா லாஜிக்கே கிடையாதுங்க. நீங்க தெலுங்கு படம்னாலே லாஜிக்லாம் நீங்க எதிர்பார்க்க கூடாது. இந்த படத்துலயும் அப்படிதான். அப்புறம் ஒரு பெரிய சீக்ரெட், இந்த படத்துல விஜய் சேதுபதி தான் வில்லனா புக் பண்ணியிருந்தாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி இல்ல ஃபார்ச்சுனேட்லி விஜய் சேதுபதி இந்த படத்துல இருந்து விலகிட்டாரு. அப்புறம் ஃபஹத் ஃபாசில் தான் இந்த ரோல்ல நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. எனிவேஸ் விஜய் சேதுபதி தப்பிச்சிட்டாரு, ஃபஹத் ஃபாசில் மாட்டிக்கிட்டாரு. இந்த படத்துல மாஸ் டைலாக் அப்படின்னு நினைச்சிட்டு சொல்ற புஷ்பானா ஃபயர் இல்லடா வைல்டு ஃபயர்டா அப்படின்னு சொல்ற இந்த டைலாக் எனக்கு என்னமோ கிரிஞ்சாதான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு இந்த வீடியோட கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் ஹீரோயின் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அந்த அளவு சீனே இல்லைங்க இந்த படத்துல. அவங்கள ஏதோ பேருக்கு ஹீரோயினா ஆக்குற மாதிரி இருந்துச்சு. ஓகே கைஸ், எனிவேஸ் இந்த படம் ஹிட் ஆனதுக்கு ஒரே காரணம் அப்படின்னு சொன்னா அது வடக்கன்ஸ் தான். Anyways, thanks to Vadakkans.